ஏன் மருமகளே, முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்துட்டியா? ஆமாத்தே, பறிச்சுட்டேன். போதுமானு பாருங்க. போதும் மருமகளே, மூணு பேருக்கு தானே, போதும் போதும். சரி மருமகளே, அப்படியே கையோட உட்காந்து முருங்கைக்கீரையை உருவி வச்சிரு. சீக்கிரம் உருவிட்டேனா அப்படியே கூட்டு வச்சிடலாம்ல. ஆ சரிங்க அத்தை. ஆமா மருமகளே, உன்கிட்ட காலையிலே கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். உனக்கும் உன் வீட்டுக்காரனுக்கும் ஏதும் பிரச்சனையா? காலையில வேலைக்கு போகும்போது மூஞ்ச தொங்க போட்டுல போனான், என்னாச்சு மருமகளே? ஆமாத்தே, அதை ஏன் கேக்குறிய? நேத்தையில இருந்தே மூஞ்ச உருன்னு தூக்கி வச்சிட்டு இருக்காரு, ஒண்ணுமே பேச மாட்டேங்காரு. என்ன பண்ணேன்னு தான் தெரியல. அப்படியா? என்ன பிரச்சனை மருமகளே? என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நான் கேட்டிருப்பேன்ல. எத்தை, நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. ராத்திரி சாப்பாட்டுக்கு ரசம் இல்லைன்னு சோறு சாப்பிட மாட்டேன்னு சண்டை போட்டுட்டே கிடக்காரு. எப்பவும் என்னால ரசம் வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா அத்தை? ஆமா மருமகளே, அவன் ரசம் இல்லைன்னா சோறு திங்க மாட்டான் பாத்துக்க. எத்தை, ரசம் எல்லாம் இருந்துச்சு, அது மதியானம் வச்ச ரசமா. ராத்திரிக்கு ஃப்ரெஷ்ஷா அவருக்கு ரசம் வச்சு கொடுக்கணுமா, அதுக்கு தான் சண்டை. ஓஹோ, மதியானம் வச்ச ரசத்தை ராத்திரிக்கு சாப்பிட மாட்டாரா துரை? சுட சுட தான் அவருக்கு ரசம் வச்சு கொடுக்கணுமோ? நீ ஒரு ஐடியா பண்ணிருக்கலாம் மருமகளே. மதியானம் வச்ச ரசத்தை சாயங்காலம் அப்படியே நல்லா கொதிக்க கொதிக்க கொண்டு கொடுத்து, இது மதியானம் வச்சா கிடையாது, சாயங்காலம் இப்பதான் வச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துட வேண்டியதானே, அதுல பேசாம சாப்பிட்டு போயிருப்பாங்களா? என்னத்தே சொல்றிய? இதை கூட நான் யோசிக்காம இருப்பேனா? அவியலுக்கு நல்லா கொதிக்க கொதிக்க தான் ரசத்தை கொண்டு கொடுத்தேன். ரசத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு இது மதியம் வச்ச ரசம் தானே கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படிதான் கண்டுபிடிக்காரோ மனுஷன் தெரிய மாட்டேங்குது. வேற எந்த குழம்பு வச்சாலும் சொன்னா இப்பதான் வச்சேன்னு நம்பிறாரு. ரசம் வச்சா மட்டும் எப்ப வச்சதுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிறாரு. நான் என்னத்த பண்ணேக்கு? சரி, ரசம் இல்லைன்னா சாம்பார் வச்சு தின்னுங்கன்னு சொன்னேன். சாம்பார் வேண்டாம், எனக்கு சோறு வேண்டாம்னு நேத்தே ராத்திரியில இருந்தே பட்டினி தான் கிடக்காரு. ஓஹோ, துரை இப்படியெல்லாம் பண்ணிட்டு கிடக்காரா? துரைக்கு நினைச்சது நினைச்ச நேரத்துக்கு கிடைச்சாதான் சோறு திம்பாரா? சரி சரி, அப்படின்னா 2 நாள் பட்டினி கிடக்கட்டும், வயிறு காஞ்சா தன்னால வருவான் சோறு திங்கேக்கு. ஆமாத்தே, அதனாலதான் நானும் அப்படியே ஒண்ணும் சொல்லாம விட்டுட்டேன். அவரு நல்லா வயிறு பசிச்சு வந்து அவரே சோறு போட்டு கேட்கட்டு, அதுக்கப்புறம் சோறு போட்டு கொடுக்கலாம். அப்போ இருக்கிறத வச்சு திம்பார்ல. சரி சரி மருமகளே, உன் புருஷன் வந்துட்டான், அவனை பத்தி இப்ப பேசாத, புறம் பேசிக்கலாம். என்ன மக்களே, போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சா?
ஆ ஆ ஆமாம்மா, அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சு.
ஏங்க பசியா வந்திருப்பீங்க, கொஞ்சம் சோத்தையும் போட்டு சாம்பாரையும் ஊத்தி கொண்டு வரட்டா?
அஹ், அஹ். உன் சாம்பார நீயே வச்சு தின்னு.
பாத்தீங்களா அத்தை, இப்படிதான் மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்காரு. இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாருன்னா நான் என்னதான் பண்ணுவேன் சொல்லுங்க. சரி மருமகளே, நீ ஒண்ணும் கவலைப்படாத, அதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணுவேன். மருமகளே, கருவாட்டு குழம்பு வச்சிருந்தோம்ல, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்லையே நீ. என்னத்தை சொல்றிய? நம்ம எங்க கருவாட்டு குழம்பு வச்சோம்? அட நீ வேற மருமகளே, கருவாட்டு குழம்புன்னா நம்ம வைக்கல, சும்மா சொல்லுங்க. ஓ ஓ ஓ, அதை கேக்குறீங்களா அத்தே? ஆமாத்தே, கருவாட்டு குழம்புன்னா கருவாட்டு குழம்பு தான். என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்! நானே 2 பிளேட் சோத்தை போட்டு தின்னா பாத்துடுங்களேன், அந்த அளவுக்கு டேஸ்டா இருந்து.
என்னது கருவாட்டு குழம்பா? கருவாட்டு குழம்புன்னு கேட்ட உடனே நாக்குல எச்சி ஊறுவ. நம்ம கொஞ்சம் கோவத்துல இருந்துடக்கூடாது. உடனே கருவாட்டு குழம்பு அந்த குழம்பு இந்த குழம்புன்னு வச்சு நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டிடுவாங்க நம்மளை விட்டுட்டு. இதுக்கு மேல வீம்பு குடிச்சிட்டு இருந்தோம்னா கருவாட்டு குழம்பு கிடைக்காம போயிடும். வயிறு வேற நல்லா பசிக்கும். சரி, சோத்தை போட்டு கருவாட்டு குழம்பையும் ஊத்தி ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான் இன்னைக்கு.
மருமகளே, கருவாட்டு குழம்பு பேச்சு எடுத்துட்டோம்ல, இப்ப பாரு எப்படி ஓடி வாரானி.
எம்மோ, வயிறு நல்லா பசிக்கு, சோத்தையும் போட்டு கருவாட்டு குழம்பையும் ஊத்தி கொண்டாங்க சாப்பிடட்டு.
என்னது கருவாட்டு குழம்பா? நான் எப்ப மோனே கருவாட்டு குழம்பு வச்சேன்னு சொன்னேன் உன்ட்ட?
என்னம்மா விளையாடுறீங்களா? இப்பதானே ரெண்டு பேரும் கருவாட்டு குழம்பு நல்லா இருந்து சூப்பரா இருந்துன்னு சொல்லி பேசிட்டு இருந்திய.
ஓ அதுவா மக்களே, அது போன வாரம் செஞ்ச கருவாட்டு குழம்பை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா, போன வாரம் செஞ்ச கருவாட்டு குழம்பா?
இல்லை மோனே, அவ்வளவு வயிறு பசியா இருந்தா மருமகா சாம்பார் வச்சிருக்கால, சாம்பார் ஊத்தி சோற தின்னாம்ல.
அந்த சாம்பாரை ஊத்தி எவன் சோறு திங்கிறது? நீங்களே அந்த சாம்பாரை வச்சு சோத்த தின்னுங்க.
என்ன மோனே நீ பசி அவ்வளவா தாங்கிட மாட்டிய, நேத்தில இருந்தே சோறு திங்கலன்னு சொல்லிட்டு கிடக்கா. ஒரு பிடி சாப்பிடு மோனே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பசியெல்லாம் நான் தாங்கிடுவேன்.
ஓஹோ அப்படியா, அதனாலதான் வாட்ஸ்அப்ல காலையில எதையும் தாங்கும் இதயம் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தீங்களாக்கும். யாரு இவனா எதையும் தாங்கும் இதயமா? என்ன மறுமுறை சொல்லுங்க நீ. போன மாசம் இவனுக்கு காய்ச்சல் நீ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருந்தோம்ல, அங்க நர்ஸ் ஒரு சின்ன ஊசி தான் போட வந்தா. ஊசி எல்லாம் ஒன்றும் போடக்கூடாது அது இதுன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியே ரெண்டாக்கிட்டா பாத்துக்க. ஒரு சின்ன ஊசியே தாங்கிட மாட்டேங்க, இந்த லட்சணத்துல எதையும் தாங்க இதயமா?
ஒரு பிடி சோறு தானே போட்டு கேட்டேன், அதுக்கு போய் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களே நீ.